Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த சீசன் ஜூலை பதினஞ்சு வந்தா ஆடிப்பட்டம் இனிதே தொடங்க போகுதுங்க. நாம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ரோஜா இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நான் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி நாலு ரோஜா செடி வந்து வைக்க போறேன். ஏன் சிரிப்பா வருது அப்படின்னா, இந்த ரோஜா இருக்கு பார்த்தீங்களா, வருஷம் வருஷம் நம்ம வாங்கிட்டே இருப்போம். வருஷம் வருஷம் ஏதாவது ஒன்று இறந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் வருஷம் வருஷம் நம்ம அதை பார்த்தா அந்த ரோஜா மேல இருக்க காதல் மட்டும் குறையவே குறையாது. எங்க பார்த்தாலும் கம்மி விலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆவலா இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நர்சரி போயிருந்தேன். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரோஜா செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உடனே நான் எட்டு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தேன். அதை உங்க கூட அவசியம் ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு, எத்தனை இறந்து போகுது, அதுக்கப்புறமா அந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ரெடி பண்ணி வளர்த்துக்கிட்டு வரேன். ஒரு சிலதுலாம் நல்லா பிக்கப் ஆயிட்டு வருது, ஒரு சிலது வந்து குச்சியா இருக்க தொடங்குது. ஏன்னா அது இருபத்தஞ்சு ரூபா ரோஜா செடி தானே, அதனால. இது பாருங்களேன், இது வந்து ஒரு ஹோல்சேல் நர்சரி போவோம் பார்த்தீங்களா, ராஜா ஸ்ட்ரீட்ல. அங்க கூட ஐடிசியோட குரூப்ல ஒரு செமையான ரிசார்ட் வருதுங்க. அந்த ஹோல்சேல் நர்சரிக்கு முன்னாடியே வருது. பார்க்கவே பிரம்மாண்டமா சூப்பரா இருக்கு. ஆஹ் சரி, நான் அதையே சொல்றேன் அப்படின்னா, நீங்க டைம் இருந்தா அந்த ரிசார்ட்ல போய் தங்குங்க. பதினஞ்சாம் தேதி ஏதோ திறக்க போறாங்க போல. ஆஹ் அந்த ஹோல்சேல் நர்சரி அந்த ரிசார்ட்டுக்கு ஆப்போசிட்ல இப்ப இருக்கு. அந்த அளவுக்கு பிரபலமாயிடும் போல இருக்கு. அங்கதான் நான் இதை செடி வாங்க போனேன். ஆஹ் லாரியில ஏத்தி போட்டுட்டு ஒன்னு ரெண்டு அடிபட்டு குச்சியும் இதுமா நிறைய கடந்தது. இருந்தாலும் பசல் ஷூட்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வந்த மாதிரி நிறைய செடிகள் இருந்துச்சு. சரி, எவ்வளோன்னு கேட்டது நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி, ஒரு நாளை வாங்கி வளர்ப்போம், என்ன சொல்றீங்க? ரெண்டு தொட்டி இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு தொட்டியில ரெண்டு ரெண்டு செடியா நான் வைக்க போறேன். ஒரே கலர்ஸ்ல மூணு வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹ் அது ரெண்டுத்தையும் ஒரு இதுல வச்சுட்டு, இந்த மஞ்சள் பாருங்களேன், இந்த மஞ்சள் வந்து வருஷம் வருஷம் நான் வாங்குவேன். ஆனா அந்த மே சீசன்ல வந்து இது போயிடும். அக்கறையோட நல்ல இந்த ஓசூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர், ஊட்டி இந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல வளர்த்தோம்னா, அதுவும் நிலத்துல வச்சு ரோஜா செடி வந்து அஞ்சாறு வருஷம் கடந்து கூட சூப்பரா ஏழு அடி வளர்த்துக்கு வளர வளர்க்க முடியும். இது ஒரு சென்னை கிளைமேட் தானே, அந்த பாருங்க அழகா இருக்கா. ஸோ இது வந்து நம்ம இப்போ வளர்ப்போம். இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னா இது என்ன புகை, இது ஊர்ல இருந்து கொண்டு வந்த மாட்டுச்சாணம் ஒரு மூட்டை நான் போட்டு வச்சிருக்கேன். அப்புறமா இங்கே பாருங்க, மண்புழு உரம் ஒரு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு ஒரு கிலோ. இது பாருங்க, இது அந்த நர்சரியிலேயே மண்கலவை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு மூட்டை வந்து நூறுரூவா, ஒரு மூட்டை வந்து நூறுரூவா. நல்ல தரமான மண்கலவையா இருக்கும். கோகோ பிட் இருக்கும், மாட்டு சாணத்தை மக்க வச்சு போட்டிருப்பாங்க, மண்புழு இருக்கும், மா சிவப்பு மண் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தரமா நம்ம வந்து இந்த ரெண்டு பக்கெட்ல இந்த நாலு ரோஜா செடியும் வைக்க போறோம். இப்போ வந்து இதை பிரிச்சுக்கலாம். ம் ஆஹ் இது போக இது இதை நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. என் பொண்ணு வந்து இதை எருக்கி விட்டுட்டு போயிடுச்சு. இது பாருங்களேன், மண்ணு இது ரொம்ப வெயிட்டா இருக்குங்க. இப்ப நர்சரியில போயிட்டு நம்ம மாட்டுச்சாண மண்ணுன்னு வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அது ஓரளவுக்கு தான் வெயிட்டா இருக்கும். இது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு, பேக்கிங்ல வேற இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கொட்டலாம். இதுல கோகோ பீட் அதிகம் இருக்கு, அதிகம்னா ஒரு நாற்பது சதவீதம். அதனாலதான் அந்த ஈரத்தன்மையினால இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. இது பார்த்தாலே தெரியும், கிட்ட காமிங்களா எவ்வளோ கோகோ பீட் வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல நல்ல ஒரு எப்படி சொல்றது, ரெடிமேட் பாட்டிங் மிக்ஸ் இது. வந்து நம்ம கொட்டலாம்.
இது இந்த ரோஜா செடிக்காகவே நான் வாங்கியிருக்கேன் புதுசா. வா, செம்மையா கொடுமையா இருக்கு வெயிட்டு. சீக்கிரம் லேஸ்ல வர மாட்டேங்குது வெளியே. இப்படி கொட்டுங்க. ம், இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெடிமேட் பாட்டிங் மிக்ஸ் வந்து நம்ம கொட்டிக்கிட்டோமா, அதில் வந்து நான் ஒரு ஒரு கிலோ மண்புழு உரம் ஆட் பண்ணலான்னு நினைக்கிறேன். அவங்கள அவங்க கலந்துருப்பாங்க, இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரோஜா செடி நல்லா செழிப்பாக வளரும். இந்த ஸ்டாண்ட் பாருங்களேன், இது வந்து நம்ம அந்த பிவிசி பைப்பை வாங்கி மாடி தோட்டத்துக்காக ரெடி பண்ணுறது. இது இங்கே இருக்கிறதுனால உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன். சொல்யூஷன்லாம் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இருந்தாலும் க்ரோ பேக்கை வச்சதும் ஒரு நெழி நெழிஞ்சு ஒரு வழி ஆகி போயிடுச்சு. அதனால இதை இங்கே நான் வச்சிருக்கிறேன். திருப்பி அதில் வைக்க முடியுமா என்னெல்லாம் எனக்கு தெரியல. அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கை வந்து நம்ம போட்டுக்கலாம். லைட் வெயிட்டாக வைக்கணும் போல இருக்கு. நம்ம பாட்டுக்கு ஒரு பெரிய க்ரோ பேக்கெல்லாம் வச்சா அது நாளடைவில் தாங்காது போல. வெயிட்டு போட்டு போட்டு ஒரு வழி ஆயிடுது. ஸோ வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு கிலோ நம்ம போட்டுப்போம். இதையும் போட்டாச்சா. இப்போ மாட்டுச்சாணத்தை நான் இது கூட கலக்க போறதில்ல. நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இந்த மண்ணில் மட்டும் இதை இப்படி கலந்துட்டு இதை பாதி பங்கு மாட்டுச்சாணம் பாதி பங்கு நான் வந்து போட போறேங்க. ஸோ இதில் வந்து மண், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதை வந்து நம்ம ஒரு ஒரு லேயர் மாதிரி போட்டிருக்கோம். அதில் இந்த மாட்டுச்சாணத்தை நான் போடுறேன். போட்டுட்டு திரும்பவும் அதே மண், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, இன்னொரு லேயர். இது நாளடைவில் மக்குங்க. மக்கி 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 இந்த மாட்டுச்சாணம் அந்த செடிக்கு வந்து ஒரு பெரிய உரமாக அமையும். நம்ம மேலே மேலே கம்போஸ்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டுகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, திருப்பியும் போடுறேன்னா இப்போ வந்துட்டு மண் இதோட நம்ம செடி வச்சுட்டு இதை காட்டுங்க. மண் மா மாட்டுச்சாணத்தை வந்து பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் தான் மண் போட்டு மூட போகிறேன்ல. இப்போ இதுக்கு நடுவில் நான் ரோஜா செடியை வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, இது ஒரு எல்லோ கலர் ரோஸ். இந்த காய்ந்த இலைகள்லாம் எடுப்போம். நாற்பது ரூபாய்க்கு இது கிடைச்சது பெரிய விஷயம்தான். எங்கேயாச்சும் இதில் ஒரு பசல் ஷூட் வருது பாருங்க. எங்கேயாச்சும் உங்களுக்கு ரோஜா செடி கிடைச்சதுன்னா கம்மி விலைக்கு அவசியம் நீங்கள் வாங்கி வளருங்க. ரோஜாக்கள்னாலே அழகு. அதே மாதிரி கார்டனை வந்து அழகுபடுத்தும். எப்படி வேர் விட்டுருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம உதிர்த்துலாம் விட போகிறது கிடையாது. நிறையா வேற வேறு வெளியவே தெரியுது. இது ஒரு பெரிய செடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே தொட்டியில் ரெண்டு வைக்க முடியுமான்னு தெரில. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வைப்போம். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வைப்போமா? இந்த மாட்டுச்சாணத்தெல்லாம் இப்படி ஓர வைப்போம். இது கூடவே இன்னொரு ரோஜா செடிங்க. இதோ பாருங்க, இதை பிரிப்போம். உதிர்த்து விட்டு வைக்க சொல்லுவாங்க, ஆனால் நான் ஒன்றை உதிர்த்து விடாமல் வச்சேன், இன்னொன்று வேணா உதிர்த்து விட்டு வைக்கிறேன். நேற்று வாங்கிட்டு வந்தேன், தண்ணி ஊற்றி ஒரு டப்பில் வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு டப்பு பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நான் வச்சுருந்தேன். ஸோ இது உதிர்த்துட்டு தான் வருது. இந்த பாருங்க, வருதா? உதிர்த்து வேர் தெரியுது. இது கொஞ்சம் பள்ளத்தில் போயிடும்னு நினைக்கிறேன். இப்படி வைப்போம். பார்த்தீங்களா, கையில் வந்து செம்மண் ஆயிடுச்சு. போய் கழுவிட்டு வந்து மண் கழுவையை ருப்புவோம். உங்களுக்கு என்ன ரோஸ் கலர்ஸ் பிடிக்கும் அப்படின்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ரோஸ் வளர்க்குறதுல கலர்ஸ்லாம் பார்க்க மாட்டேன். அதில் பூக்களே இல்லை மொட்டுக்களே இல்லைன்னா கூட நான் வாங்கிடுவேன். ஆனால் ஒரு கமெண்ட்டுக்கு இந்த வீடியோ மூலியமா ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய கமெண்ட்ஸ், ஆனால் ஒரே ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுறேன். வந்து கை கழுவிட்டு வரேன். அதாவது பல்லாவரம் சந்தையில போயிட்டு வருஷம் வருஷம் அந்த சீசன் பீக்ல வருது பார்த்தீங்களா, மழை பெய்ய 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 தொடங்கும் சென்னையில. அப்போ வந்து நான் எனக்குன்னு ஏதாவது வாங்க போவேன், அதை வந்து வீடியோவா கவர் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் போயிட்டு அதை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்தாங்க. அதுல ஒருத்தவங்க மட்டும் ஒரு கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, இந்த அம்மா பூவெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பிக்குது, பூவெல்லாம் மல்லிகை பூவை பிச்சுட்டு கீழே போட்டுருது, அப்போ மற்றவங்க வந்து வாங்கும்போது அந்த செடியை எப்படி வாங்குவாங்க, அந்த செடி எப்படி அடையாளம் தெரியும், கடைசியில கசக்கியே போட்டியேம்மா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் அந்த முல்லைப்பூ மாதிரி ஒரு செடிங்க, அது முல்லைப்பூ செடியே ஆஹ் அந்த பூ வந்து திக்கா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செடி. அந்த அங்க இருக்க அண்ணங்கிட்ட வந்து ரெண்டு இருந்தது. நான் ஒண்ணுத்துல மட்டும்தான் பூவை பிச்சு பார்த்தேன். பிச்சு பார்த்துட்டு மோந்து பார்த்துட்டு கடைசியில நான் அதை வாங்கிட்டேன். ஸோ நீங்க சொன்ன கமெண்ட் நல்ல கமெண்ட் தான். அதாவது நம்ம பிச்சுட்டோம் திடீர்னு வாங்காத வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு வந்து தெரியாத போயிடும்ல அது என்ன பூச்செடின்னு. அதனால நம்ம உணர்ச்சி வசப்படுறது தான். பூச்செடியெல்லாம் பார்த்தா நல்லா பூத்திருக்கே, இது வாசனை வருமா அப்படி இப்படின்னு பூவை பார்த்தாலே நம்மளுக்கு பறிக்க தோணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்றது தான். இனிமே வேணா நான் அந்த கமெண்ட்ல சொன்ன மாதிரி பூவை பறிக்காம ஹேண்டில் பண்றதுக்கு முயற்சி பண்றேன். என்னையே அறியாம அது நடந்திருக்கும். ஸோ அதுதான் அந்த கமெண்ட்டுக்கு பதில். Thank you. இப்போ பாருங்க, இதுல நம்ம போட்டுட்டு இருக்கோம் ரெண்டு ரோஜா செடி வச்சு சாயில் நிரப்பியாச்சு, அவ்வளோதான். இப்போ அந்த பக்கெட்ல இன்னும் ரெண்டு வைக்க போறோம். இந்த ரோஸை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டு மழை தொடங்குது பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம ரோஜா செடிலாம் வளர்க்க ஆரம்பிக்கிறோம். மழை தொடங்கும் போது ரோஜா செடி வச்சாதான் நல்லா மழையில நனைஞ்சு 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 ஒரு எட்டு மாசத்துக்கு சூப்பராக கார்டன் அழகாக கலர்ஃபுல்லாக ரோசஸாக பூத்திருக்கும். ரோஜா செடி வாங்கணும்னா நம்ம நேரில் போகணும். ஆன்லைனில் வாங்குற ரோசஸ்லாம் எப்படி எந்த மாதிரி பூக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் எப்படி ரோஸ் செடி வாங்குவீங்கன்னு சொல்லுங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் வச்சுட்டோம். நம்ம அந்த இன்னொரு பக்கெட்டில் வந்து இன்னும் ரெண்டு ரோஜா செடியும் வைக்கலாம். வச்சுட்டு இது எப்படி பூத்து குலுங்குதுன்னு அவசியம் நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த தொட்டி வந்து வைக்க போகிறோம்.
மாடி தோட்ட சேனல் நான் ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து மாடி தோட்டம் பற்றி நிறையா போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு தோன்றதெல்லாம் நான் செய்வேன், செய்கிறதெல்லாம் போட்டுகிட்டே இருப்பேன். அப்போ வந்து நான் யூடியூப்ல நான் யார், நான் என்ன பண்ணுறேன், என்ன படிச்சிருக்கேன் அப்படிலாம் வந்து நான் ரிவீல் பண்ணல. சமீபத்தில் ஒரு பேட் கமெண்ட் வந்திருந்ததுன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டாங்கன்னா அது வந்து நீங்கள் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சில பேர் அதில் அகெயின்ஸ்டாகவும் சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதில் என்ன நிறைய பேர் நம்ப முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்னை பற்றி ஏதாவது என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரி தெரியணும், எப்படி நான் இந்த மாதிரிலாம் படித்தேன், என்ன உடைய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நீங்கள் அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சின்ன வயசுலேருந்து எங்கே இருந்தேன், என்ன வாழ்ந்தேன், என் ஊர் எது, எல்லாத்தையும் வந்து நான் அவசியம் ஒரு வீடியோவாக பதிவிடுறேன். ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போட முடியாது, வீடியோவில் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பல ஊர் நான் போயிட்டு வந்திருக்கேன் வேலை பார்க்கறதுக்காக. ஸோ அது வந்து நல்லாயிருக்கும், ஜாலியாக நீங்களும் கதை கேட்கலாம்ல. ஸோ நம்ம பேசிக்கிட்டே இந்த தொட்டியை வந்து நிரப்புறோம் பாருங்களேன். சொன்னபடி மாட்டுச்சாணம் பாதிக்கு பாதி நான் போடுறேன். ஏன்னா இது ரோஜா செடியில் இப்படி உருட்டை உருட்டையாவே போடுறீங்களே, அது எப்படிங்க அது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏற்கனவே சொன்னேன், இது மக்கிடும். இங்க பாருங்க, இப்படி போட்டுட்டு இதுல வந்து நான் இதுக்கு மேல மண்ணை போடுறேன். மண்ணை போட்டுட்டு தான் செடியவே நான் வைக்க போறேன். ஸோ நாளடைவில் என்ன ஆகும், அது அப்படியே தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற மழை தண்ணி பட பட மக்கி போயிடும். மக்கி போய் ரோஜாக்கு உரமா அமையும். அதே மாதிரி ரோஜா வந்து செமையா பூக்கும். இப்போ இவ்வளோ பெருசா இருக்குல்ல இந்த மாட்டுச்சாணம்லாம், ஊர்ல வந்து எடுத்தது, அங்கங்க மாடு வந்து போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆளுங்களை வச்சு எடுக்கிறது. ஸோ அது வந்து காஞ்சி ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. அதை இப்போ எனக்கு உடைக்க நேரம் இல்லை, நான் எடுத்துட்டு வந்து அங்கே கூட ரெண்டு மூட்டை இருக்கு பாருங்க. ஸோ அதை வந்து நான் அப்படியே போடுறேன். இப்போ மண்ணோட கலந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெருசு பெருசா மோட்டா மோட்டாவா அப்படியே அங்கங்க தெரியும். அப்படியே அந்த மாட்டுச்சாணம் மக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்படி அடியில போட்டு மண்ணை போட்டோம்னா அது ரெண்டு மூணு வாரத்துலேயே அப்படியே சாஃப்டா நொறுங்கி போய் உடஞ்சி ஒன்று நாலாகி நாலு எட்டாகி ஒரு வழி ஆயிடும். அதனால தான் அந்த மாதிரி பண்றேன். இதே மண் மேல் உரமாக போடணும் அப்படின்னா உடச்சி உடச்சி நுணுக்கி பொடியாக பண்ணுவேன். கம்போஸ்டில் சேர்த்து, கம்போஸ்டோட இருக்குது பார்த்தீங்களா, அதோட சேர்த்து போடுவேன். இது பாருங்க, இது ஒரு ரோஜா செடி. இதை கிட்ட காட்டுங்க, நாற்பது ரூபா இது. ஸோ நிலத்துல ரோஜா செடி வைக்கலாமான்னு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல. நிலத்துல தாங்க வைக்கணும், நிலத்துல வச்சா அது ரொம்ப வருஷம் நம்ம கூடவே இருக்கும். அதே மாதிரி அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி நிலத்துல வைங்க. ஆஹ் சில ஊர்ல செம்மண்ணா இருக்கும், அங்கெல்லாம் வச்சோன்னா சூப்பரா வரும். ஸோ அது மாதிரி நீங்க முயற்சி பண்ணுங்க. நிலத்துல சில பூச்சிகள்லாம் வரும், பாம்பு வரும், தேவையில்லாத பிரச்சனை இருக்க நிலம்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ரோஜாவை கடிச்சு போட்டுருச்சுன்னா அப்புறம் பிரச்சனை. ஸோ அதையும் நீங்க வந்து பாருங்க. இது ஏன் இப்படி உதுத்து விடுறோன்னா வேர் சீக்கிரம் இறங்குறதுக்கு. ஸோ ஒன்று வச்சோமா, ஒன்று வைப்போம், அப்படி இப்படி வைப்போம், ஒன்று வச்சுட்டோம்.
இப்போ இன்னொன்று எடுப்போம். இதை பாருங்க, இப்போ வெயில் அதிகமாக இருக்கும். கடலூர், திருச்சி, அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி என்ன சொல்றது, ஈரோடு, அங்கெல்லாம் அங்கெல்லாம் நம்ம நிலத்துல வைக்கும்போது கண்டிப்பாக ட்ரிப்பு போடணும். அப்படி இல்லைன்னா காலையிலும் சாயந்தரமும் இதே வேலையை வச்சு ரோஜாக்கு தண்ணி ஊற்றிடணும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்க, இதுல இருந்து கூட வேர் நிறைய வருது பாருங்க. எடுத்துமா, ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்லேயே வளர்த்துருக்குறாங்க அந்த ரோஜா செடியெல்லாம். அப்படியே உதிருது. சூப்பராக இதனாலும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நிறையா மாட்டுச்சாணம் போட்டிருக்கோம். ஸோ நாலு ரோஜா செடியையும் சூப்பராக வச்சுட்டோம். இப்போ இங்கே மழை காற்று அடிக்குதுங்க. எப்போதுமே மழை வந்து நாளைக்கோ நாளன்னைக்கோ தொடர்ந்து பெய்ய போகுது அப்படின்னா தான் நான் ரோஜா செடியை வாங்கிட்டு வருவேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னதான் உரம்லாம் போட்டு நம்ம மாற்றி வச்சாலும் அந்த புது மழை பெஞ்சாதான் அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தெரியும். இல்லைன்னா நம்ம கிளைமேட்டுக்கு அது கொஞ்சம் பிக்கப் ஆகுறது கஷ்டம். ஏன்னா வந்து ஜூன்லலாம் பயங்கரமாக வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா. அதனால இங்கே மழை வர மாதிரி இருக்கு. நேற்று கூகுளில் பார்த்தேன் நான். எப்போதுமே கூகுளில் நான் வந்து வெதர் பார்ப்பேன். என்னோட ஏரியா பேரை போட்டு வெதர் பார்ப்பேன். ஸோ அதில் வந்து இங்கே நிறையா மழை காமிச்சுது, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ என் ரோஜா செடி கலர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரோஜா செடி வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரோஸ்னு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது என்னோட சேனலில், செக் பண்ணி பாருங்கள். நிறையா விதவிதமாக உரம்லாம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜாக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ வேறு ஏதாவது டூல் இருக்கா? இதை வச்சு மண்ணு தள்ளுவோம். அதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ரோஜா செடி ஒரு செடியிலேயே ஐம்பது பூக்கள் வரும். அதுவும் நிலத்துலலாம் வச்சிங்கன்னா தாறுமாறாக பூக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட் அவசியம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இதை வச்சுட்டோம். எனக்கு ஏன் வருஷம் வருஷம் அந்த வெயில் காலத்தில் மட்டும் அந்த ரோஜா சில இதெல்லாம் இறந்துருது அப்படின்னா, நான் டூர் போவேன், ஊருக்கு போவேன், ஏதாவது வெளியே போயிடுவேன், எங்கேயாவது போய் தங்கிடுவேன் ரிசார்ட்டில். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் விடுறதுனால அந்த மேலே வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் பார்த்தீங்களா எப்படி அந்த ரோஜா செடி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நிறையா நடக்கும். இந்த சீசன் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுல ரெண்டு மூணு கொத்தரங்காய் செடியே இறந்து போச்சு. ஸோ இதுங்களுக்கெல்லாம் தண்ணி டெய்லி தேவை. நம்ம டெய்லி சாப்பிட்றோம்ல, மூணு வேளை நம்ம சாப்பிட்றோம். அந்த மாதிரி செடிக்கு வந்து மழை பெய்யலைன்னா நம்ம என்ன பண்ணணும்? தண்ணி கொடுக்கணும், சத்துக்கள் கொடுக்கணும், உரம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணணும். முடிஞ்சால் ட்ரிப்பு போடலாம். ட்ரிப்பு தான் நல்ல ரெமடி. இது பாருங்க, இதையும் நம்ம சரி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஏன் ஆட்டுறோம் அப்படின்னா அந்த மண் வந்து சரிசமமாக இருக்கும், செடிக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ தனித்தனியாக வச்சிருக்கலாம் ஒரு ரோஜாக்கு ஒரு இடம்னு. எப்படியும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இதோட க்ரோத் ரேட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, அதனால நான் ஒரே இதுலேயே வச்சிருக்கேன். இதில் வர பூக்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த எட்டு மாசமும் இந்த கார்டனில் இந்த ரோஜா வந்து அழகாக பூத்து குலுங்கிட்டே இருக்கும். சரி, அவுட்டரில் வச்சுருவோம். இப்போ வந்து மழை காலம் தொடங்கிடுச்சுல்ல, அதனால அவுட்டரில் தான் வைக்க போகிறோம். வெயில் காலம் தொடங்கினா தான் அந்த ஷெடுக்கு கீழே கொண்டு வருவோம். ஸோ இன்னைக்கான பதிவில் வந்து நம்ம சூப்பரான ஒரு நாற்பது ரூபா ரோஜா செடியை வாங்கிட்டு வந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ஒயிட் கலர் சுற்றி பிங்க் அப்புறம் எல்லோ கலர் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த விளாக் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுறதோடு மேலும் பல வித்தியாசமான விளாக் பார்க்க என்னோட மாடி தோட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.